ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு அன்பர்களே, இன்றைக்கு இறைவன் அருளால சுவாமி வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பரம்பொருளானது உங்க எல்லாருக்கும் உணவு கொடுத்திருக்கிறது. இந்த உணவை நமக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய கருணை உள்ளங்கள் எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாம அவர்கள் கொடுக்கக்கூடிய நன்கொடைகளை கொண்டு உங்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. அவங்க கொடுத்தவங்க யாரா இருந்தாலும் அவர்களுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், அவர்கள் வந்து ஆரோக்கியமா இருக்கணும், அவர்களுடைய குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக இருக்கணும். நீங்க எல்லாம் சுவாமி கிட்ட வேண்டிக்கோங்க. சரியா? காது கேட்டுதா? திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. ஆ, வாங்க.
உதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்புதிரமும் அடங்கிய உடம்பு எனும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. அம்மையும் அப்பனும் தந்ததா இல்லை யாதியின் வல்வினை சூழ்ந்ததா? அம்மையும் அப்பனும் தந்ததால் இல்லை யாதியின் வல்வினை சூழ்ந்ததால் இம்மையை நான் அறியாததா? இம்மையை நான் அறியாததால் சிறு பொம்மையின் நிலையினில் உண்மையை உணர்ந்திட பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
அத்தனை செல்வமும் முன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? அத்தனை செல்வமும் முன்னிடத்தில் நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல பிறப்பெடுக்க வைத்தாய். புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் என்னை துடிக்க வைத்தாய். பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே. அருள் விழியால் நோக்குவாய் மலர்பதத்தால்.